உங்கள் Sarath Babu. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா சீர் சேமிப்பு. சீர் சேமிப்பு தாங்க இந்த வீடியோ பார்க்க போறோம். சீர் சேமிப்புங்கிறது வந்து குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் சீர் சேமிப்பு வந்து சேமிக்கிறது அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் சாத்தியம் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு அப்புறம் வந்து சீர் சேமிப்பு பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து வச்சுக்கல, அந்த பத்து ரூபா இருபது ரூபா ஏதோ அவசரத்துக்கு கண்டிப்பா அந்த பத்து ரூபா இருபது ரூபா தான் ஞாபகம் வரும். உடனே ஞாபகம் வருது, அங்கே பத்து ரூபா சேர்த்து வச்சிருக்கோம், இங்க பத்து ரூபா சேர்த்து வச்சிருக்கோம், அந்த காசை நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு கண்டிப்பா அந்த பத்து இருபது ரூபாயோட வேல்யூ தெரியாம எடுத்து செலவு பண்ணிப்போம். ஆனா இதே இது வந்து இந்த இது மாதிரி சிறு குழந்தையிலேருந்து அது வந்து ஆர்வம் போட்டோம் வச்சுக்கல, அப்போ அந்த அதோட வேல்யூ பத்து இருபது ரூபாயோட வேல்யூ கண்டிப்பா தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து வர்றதுனால பத்து இருபது ரூபாயோட வேல்யூ தெரிஞ்சிடும், சிறு சேமிப்போட வேல்யூ கண்டிப்பா தெரியும். அதனால என்ன பண்ணா இது வந்து இந்த இதை வந்து எங்களுக்கு வந்து இந்த சிறு சேமிப்பு பத்தி தெரியாம தான் எங்களோட வந்து வாழ்க்கையை வந்து தடம் புரண்டுருச்சு. தடம் புரண்டுருச்சு வச்சுக்கல, ஏற்பட்ட கொஞ்சம் கடன் வச்சுக்கல, ஆஹ் ஒரு பத்து ரூபா சேர்க்கிறது பத்து ரூபாயோட வேல்யூ என்னன்னு தெரியாம நல்லா கொஞ்சம் அசால்ட்டா செலவு பண்ணி இது பண்ணினால இப்போ எங்களுடைய ஆஹ் வாழ்க்கையில கொஞ்சம் கடன் கொஞ்சம் ஏறிடுச்சு. இது வந்து எங்க குழந்தைகளுக்கு தொடர்ச்சியா வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க என்ன பண்ணோம்னா ஒரு உண்டியல் ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து இது மாதிரி சேர்த்துக்கா சேர்த்துக்கு வந்தீங்கன்னா நிறைஞ்சிச்சுன்னா எப்போ நிறையுதோ அன்னைக்கு வந்து உடச்சி நம்ம எண்ணி உனக்கு ஏதாவது வாங்கி கொடுப்போம், இல்லாட்டி ஏதாவது செலவு பண்ணுவோம், நல்லா செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா நிறைச்சிருச்சு. நிறைச்சாச்சுன்னா என்ன ஆச்சுன்னா ஆஹ் உடைக்கணும் அப்படிங்குது. ஏன்னா அடுத்த வாரம் வந்து அடுத்த மாசம் வந்து எங்களுக்கு இந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் ஆர்வ கோளாறு இல்லை இல்லை முதல் முதல்ல இது பண்ணது நான் வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லுது. இது என்ன பண்ண முடியும்னா உடைச்சு இதே இது இந்த காசு என்ன பண்ணோம்னா செலவு பண்ண மாட்டோம். அடுத்த பிறந்தநாள் வருது, அதாவது அடுத்த மாதம் வந்து இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து இந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் வருது, என்னுடைய மகள் இளவரசிக்கு பிறந்த நாள் வருது. அன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா இதே இது இன்னொரு சேமிப்பு வச்சிருக்கோம். அது என்ன சேமிப்புங்கிறது போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கோம். அந்த அக்கௌண்ட்ல வந்து இந்த காசை வந்து எவ்வளவு இருந்தாலும் சரி, பத்து ரூபா இருந்தாலும் சரி, கொண்ட வந்து அந்த அக்கௌண்ட்ல வந்து போட்டுருவோம். ஏன்னா அந்த இது வந்து இப்போ ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரெஸ் கிழிஞ்சிடும். எவ்வளவு எடுத்துட்டோம்னா அந்த இது முத முதல்ல சேமிச்ச காசு எங்கே போச்சுன்னு தெரியாது. அதனால என்ன ஆகும்னா அந்த அக்கௌண்ட்ல போட்டுட்டோம்னா அந்த அக்கௌண்ட்ல வந்து இந்த காசு இருந்துச்சு அப்படி சேமிச்ச காசு இருந்துச்சு அப்படின்னு பின்னாடி சொல்லலாம். அதனால வந்து இந்த காசு இப்படியே விட்ட போறதுல அந்த இன்னொரு சேமிப்பு திட்டத்துல கண்டிப்பா நான் வந்து போடுவோம். ஓகே, அது சேமிச்சு பாப்போமா? உண்டியல வாங்க, கொஞ்சம் இலக்கியம் கேட்டாங்க இப்ப போடுங்க, எடுத்துக்காங்க. வா வா பண்ண. ஆ சரி சரி காமி இந்தா இருக்கு. இதுதான் இதான் வந்து எங்களுடைய மகள் இளவரசி முதன் முதலாக ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து நிறைச்சிருச்சு, ஃபுல்லா நிறைச்சிருச்சு. அது சாமி சாமி முட்டு சாமி தருப்பா வச்சு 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 மெதுவா மெதுவாய். ம் வந்து வந்து சரி, சாமி விடுங்க. ஆ திரும்ப. ஆ சரி சாமி விடுங்க. ஆ எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்கணும். ம் கும்பிடு வாடா. நீ சட்டை எல்லாமே வந்துச்சு. ஆ எடுத்து தூக்கி வாங்க. இல்லை சரி தூக்கா. ம் வாங்க, தூக்கி வந்துருவியா? ஆ போங்க, இப்போ இப்போ பாட்டி சாமி விடுங்க. வாங்க பாட்டி சாமி வா. ம் இப்போ இப்போ பாட்டிட்டாங்க.
ம் எந்திரி. ம் கும்பிடுங்க. நல்லபடியா அம்மா உங்க மகனும் பேத்தியை வந்து சேமிச்சிருக்கு. அந்த காசு வந்து செலவு பண்ணாமல் நல்லபடியாக வரணும் அம்மா. அது உங்களோட ஆசீர்வாதத்தோட உங்கள் பேத்தி நல்லபடியாக வரணும். ம் வாங்க, எடுத்து வாங்க. இதை வந்து நாங்கள் வந்து உடச்சி எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ஓகே, இதுதான் இந்த வீடியோ. வாங்க. ம் பாப்பாங்க. இது இன்னும் வச்சிரு போமா. ம் இது ஒரு ஏதாவது உடைக்கிறது பாப்பானே. தட்டி போட்டு
அதை எடுத்து அந்த கம்பியை
இந்தா கீழே அந்த கம்பி இருக்கா? அதான் அதான் அழகு.
எட்டு குடியாங்க, எட்டு குடியாங்க.
எடுத்து எடுத்துக்கிறியா? ம் ஓகே, உடச்சு பார்ப்பான். ஓகேயா? ஆ
எல்லாம் முறைய போடுங்க.
இதுதான் வந்து என்னுடைய மகள் எடுத்து வச்ச.
இளவரசி நிறச்சிட்டேன். அம்மாவும் எப்படா நிறைய நிறைய.
நீங்க பாருங்க, இதே நம்மளுடைய மகள் வந்து சேர்த்து வச்ச. நாங்க வந்து பொய்யெல்லாம் தெரியல. பாருங்க எப்படி உங்களுக்கு முன்னாடி உடைச்சிருக்கேன் பாருங்க. என்னுடைய மகள் வந்து முத முதலா வந்து ஓகே
இந்த பணம் உள்ளே சேர்க்க முடியாது.
எடுத்து இது ஒண்ணு பாருங்க.
இருங்கடா இருங்கடா.
ஒன்று ரெண்டு மூணு
அப்ப அப்படி பண்ணக்கூடாது.
அஞ்சு
அப்படி என்ன கூடாது.
பத்து ரூபா திட்டு, அஞ்சு ரூபா திட்டு தனித்தனியா இருக்கணும்.
ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து
எல்லாத்தையும் போடக்கூடாது. ஓகே, வேறு இதா போடக்கூடாது எப்போதுமே.
இருபது ரூபா
பன்னெண்டு பதினாலு
என் முன்னாடிக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து பார்க்கல.
ஏழு ரெண்டு பதினாலு ரெண்டு
இந்த
இங்க இருங்கடா. இது மாதிரி என்றீங்களா?
எது நீ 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 எடு, அந்த பிள்ளைக்கு தெரியாதுன்னு.
பன்னெண்டு எட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு
ஏய் கொஞ்சம் வந்து மெதுவா மெதுவா கொஞ்சம். ம் நாற்பது. ம் ம்
தந்தி என்ன தப்பு தப்பா என்றீங்க?
நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்னு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு
ம்
இது நூறு ரூபாலாம் கிடக்குது.
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தெட்டு பத்தொம்போது
இந்த ஏழு நாற்பதுக்கு அப்புறம்.
நாற்பது.
இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு
என்னங்கய்யா தப்பு தப்பா என்ன கூடாது.
ஏய் வீடியோ ஓடுறா, அசிங்கப்பட்டாங்கடா.
இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு
என்னடா என்றிய.
இது என்ன இப்படி என்றீங்களே ரெண்டு பேரும்.
நாலு இருபத்தஞ்சு.
இந்தாங்க.
ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது ஐம்பது எழுபது அறுபது ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது பத்தொன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பது முப்பத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு எழுபது எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு எழுபத்தி ஆறு எழுபத்தேழு எட்டு ஒன்பது
இது ரெண்டு ரூபா தான் இருக்கு.
இங்க போடுங்க.
ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது
இது வேறயா? அது வேறுமா?
இது இதுல போடலாம். நூத்தி நாற்பது ரூபா.
அவ்வளோதானே? ஏங்க அஞ்சு ரூபா துட்டு
இல்ல ரெண்டு ரூபா தான் போட பண்ணி.
அஞ்சு ரூபா துட்டுங்க.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இந்த அஞ்சு ரூபா துட்டு. ஆமாம், அது பரவாயில்ல.
ஏன் பரவாயில்ல, நிறையா இருக்குன்னு எனக்கு தோணுது.
ம் ஆமாம்.
எவ்வளவு இருக்கு? அறுபதுமா?
ம்
என்ன நீங்க கேட்டுக்கிட்ட
ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
இருக்கு.
என்னது?
எண்ணி வச்சுட்டாங்க பாரு, எனக்கு போட்டு இருக்குது எல்லாம் கேட்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு பத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று.
வராது. சரி சரி சரி.
ஏன்பா நான் சி மூணு அது என்று ரொம்ப கஷ்டமானது.
ம்.
இப்போ திருப்பி அது
அப்புறம்
ஒன்று ரெண்டு அந்த பிள்ளை வெட்டிக்கிற போய் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்திரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பத்தொன்று, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, அறுபத்தி ஆறு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது, எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்திரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, நூறு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்திரெண்டு, பதினஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தஞ்சு, முப்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்திரெண்டு, எழுபத்தி எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எட்டு நாற்பது, எட்டு ஐம்பது, எட்டு நாற்பது, எழுபத்தி மூணு, மூணு, எவ்வளவு?
நாற்பது நூற்றி நாற்பது நாற்பது.
நூற்றி யாரு பாரு. ஆ ஆ
வேற யாரோ வந்திருக்காங்க.
சரி ஊரா அங்கே அது இது கவர்ல அள்ளு. இதை தனியா இதை தனியா கவர்ல அள்ளு. இதை ஆஃப் பண்ணு. ம் ம் இது ஆஃப் பண்ணுறீங்க அது. ஆ இதை ஓரளவுக்கு பணம் எண்ணியாச்சு. பணம் எண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கிட்ட போயிடுச்சு. மூவாயிரத்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இப்போ பார்த்து பணம் கொஞ்சம் எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துறாங்க. இதை வந்து கொஞ்சம் கடையில் கொடுத்து சில்லறையை மாற்றி இது பண்ணி இதை வந்து பத்திரமா வச்சிருந்து வர்ற பிறந்த நாள், இந்த அந்த என்னோட பொண்ணோட பிறந்த நாள் வந்து அடுத்த மாதம் வருது, இருபத்தி நாலாம் தேதி. அந்த தினத்துல வந்து இதோட இன்னொரு அக்கௌண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள அக்கௌண்ட்ல வந்து நாங்கள் போடுறோம். போட்டு பத்திரமா வச்சிருப்போம். முத முதல்ல சேர்த்தது வந்து எப்போதுமே ஞாபகார்த்தம் வேணும். நம்ம செலவு பண்ணிடக்கூடாது. அந்த காசு ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு ரூபா, அதை வந்து மூவாயிரமா சேர்த்து மூவாயிரம் ரூபா அப்படின்னு போட்டு நம்ம வந்து இது பண்ணுறோம். ஓகே, இன்னும் நிறையா காசு உள்ளே கிடக்கு. அது என்ன இல்லை, ஏன்னா முதல்ல ஓட உடச்ச உண்டியா போட்டக்கூடாது, அதில் போட்டு வச்சுருக்கோம். அதில் சேர்த்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நூறுரூவாலாம் நூறுரூவாலாம் கிடந்துச்சு. இந்த மூவா நூறுரூவாலாம் சேர்க்கல. இந்த நூறுரூவா சேர்த்தா கிட்டப்பா போயிருக்கும், கொஞ்சம் போயிருக்கும். சில்லறை காசு மட்டும்தான் எண்ணி இருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சிறு சேமிப்பை வந்து கண்டிப்பாக சிறு குழந்தையிலேருந்து கொண்டு வாங்க. ஓகேங்களா? சிறு குழந்தையிலேருந்து கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது இந்த வீடியோ எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, என் பிள்ளைக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஓகே, பாய் சொல்லு. பாய் வாயில சொல்லு.
பாய்.
ம், ஓகே, பாய்.